இன்னைக்கு வந்து கொடுக்க போறாங்க. சோ அந்த நிகழ்வுல தான் நாம இப்ப இணைஞ்சிருக்கோம். சோ இந்த ஓப்பனிங்கை முன்னிட்டு பாத்தீங்க அப்படின்னா நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் சூப்பரான பரிசு மழைகள்லாம் கூட வந்து பொழிய போகுது. அண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல இருந்து ஃபினான்ஸ் ஆஃபர்ஸ்ல இருந்து ரொம்பவே சூப்பரா வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இந்த நிகழ்ச்சிக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய சிறப்பு விருந்தினர்களும் பாத்தீங்க அப்படின்னா வந்திருக்காங்க. அண்ட் இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான விஷயம் என்ன அப்படின்னா பஜாஜ் பல்சர் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ அதுல வந்து NS 400 சூப்பரான ஒரு லான்ச்சிங்கும் வந்து இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பத்தியும் நம்ம தொடர்ந்து வந்து நிகழ்ச்சியில வந்து பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இன்னைக்கு நம்ம சேலம்ல வைபவ் பஜாஜோடைய ஒரு சூப்பரான கிராண்ட் ஓப்பனிங்கை முன்னிட்டு சூப்பரான ஒரு பரிசு மழையும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க வாங்கக்கூடிய பைக்குகளுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஸ்கிராட்ச் கார்டு வந்து உங்களுக்கு கிஃப்டா வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஸ்கிராட்ச் பண்ணுங்க, பரிசு அள்ளுங்க அப்படின்ற மாதிரி சூப்பரான ஸ்கிராட்ச் கார்டும் வந்து உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஸ்கிராட்ச் கார்டில் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் அண்ட் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெயின் கவர், ஸோ ரெயின் கோட் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாத்தீங்க அப்படின்னா கிஃப்டா காத்துட்டு இருக்கு. ஸோ அந்த ஸ்கிராட்ச் கார்டில் உங்களுக்கு என்ன கிஃப்ட் வருதோ அது வந்து ஸ்பாட்லேயே வந்து உங்களுக்கு தர போறாங்க. அண்ட் இதை தவிர பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஓப்பனிங், அதாவது இன்னைக்கே நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்றப்ப ஒரு ஸ்பெஷலான சிறப்பு கிஃப்ட்டும் வந்து காத்துட்டு இருக்கு. அண்ட் ஃபினான்ஸ்ல நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்றப்ப மிக மிக குறைந்த முன்பணம், அதாவது 9,999 ரூபாய்க்கு பாத்தீங்க அப்படின்னா நீங்க முன்பணம் கட்டிட்டு உங்க பைக்கை நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷலா நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க. அண்ட் தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நிறைய நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. அண்ட் சூப்பரான ஸ்பெஷலான ஒரு அக்கேஷனாவும் இருக்க போகுது. வாங்க பார்க்கலாம்.
விருந்தினர்களாக இங்கு வந்திருக்கும் ஏவிஆர் ஜுவல்லர்ஸ் திரு ரமேஷ் அவர்களையும், நர்சஸ் என்டர்பிரைசஸ் தலைவர் திரு பாலசுப்ரமணியம் அவர்களையும், சா குரூப் தலைவர் பரத் சா அவர்களையும் நாம் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். மேலும் நமது வளர்ச்சியின் மீதும் நம் மீதும் எப்பவும் அன்பும் அக்கறையும் வைத்திருக்கும் பஜாஜ் ஆட்டோ நிறுவனத்தின் வைஸ் பிரசிடென்ட் திரு நரசிம்மன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நமது வளர்ச்சியில் மிகப்பெரிய பங்காற்றும் RM Hanuman Prasad அவர்களையும் RM Charles அவர்களையும் உங்கள் அனைவரின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். நாங்கள் 2016 கரூரில் ஆரம்பித்து தஞ்சாவூர் வரை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ திரும்பவும் ஒரு யூட்டர்ன் எடுத்து திரும்ப சேலம் வரலும் வந்திருக்கோம். எங்களுடைய புரிதல் என்ன அப்படின்னா, ஆப்பர்ச்சுனிட்டி சேலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி நினைக்கிறோம். ஏன்னா கரூரில் பார்த்தீங்கன்னா அந்த மார்க்கெட் ரொம்ப ப்ரைஸ் கான்சியஸ் தப்பாக இருக்கும். தஞ்சாவூரில் அந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மக்கள் மோர் அவங்களுடைய ரெஸ்பெக்ட் தான் எதிர்பார்ப்பாங்க ப்ரைஸை விட. இருந்தாலும் ப்ரைஸ் கான்சியஸ் அதிகம் இருக்காது. பட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அங்கெல்லாம் கம்பேர் பண்ணையில இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகம் சேலத்தில். எப்போ ஒரு ஊர் காஸ்ட் ஆஃப் லிவிங் அதிகமாக இருக்குதோ அப்போ அந்த ஊர் வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஒரு தொழில் எப்போ வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிற இடத்துல உள்ள நுழையுதோ அப்போ அவங்களுடைய வளர்ச்சியை பல மடங்கு பெருக்கிக்க முடியும். அந்த ஒரு வாய்ப்பு எங்களுக்கு இங்கே சேலத்தில் நடந்திருக்கு. ஸோ எங்களுக்கு உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் கொடுத்து மேலும் மேலும் வளர உங்களுடைய வாழ்த்துக்களை எதிர்பார்க்கிறோம். நன்றி.
இவங்க கரூர்லேருந்து சேலத்துக்கு வந்திருக்காங்க. சேலம் எப்பயுமே எல்லாரையும் வரவேற்கும், ஆதரவு கொடுக்கும், வளர வைக்கும். மேலும் மேலும் நீங்கள் வளரணும்னு கடவுளை பிரார்த்தனை.
Thank you sir. அடுத்ததா சிறப்புரையாற்றுவதற்காக மிஸ்டர் பரத் ஷா குரூப்ஸ் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
Good afternoon, one and all. First of all, I should thank VAIBAV BAJAJ to give this opportunity to let out this building to them. Thank you very much. Within the first meeting itself, we had only one meeting and we got selected. So thank you, and wishing VAIBAV BAJAJ and Bajaj team all success. Thank you.
Thank you sir. அடுத்ததா மிஸ்டர் பாலசுப்ரமணியன், சேர்மன், நார்சஸ் குரூப் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறேன்.
மதிய வணக்கங்கள். வைபவ் சார்பாக எனக்கு அழைப்பளிக்கப்பட்டு இங்கு வந்து மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. என்னை அழைத்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த வளர்ச்சி பஜாஜ் அண்ட் வைபவ் இரண்டு பேரும் சேர்ந்து மேலும் பல்வேறு மைல்ஸ்டோனை அடைய வேண்டும் என்று கடவுளை பிரார்த்தி கட்டபடியாக நடக்கும் என்றும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you sir. Next, I invite Mr. M. Narasimhan, Vice President, Sales, South Circle, to give a special speech.
எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஆஸ்பிஷியஸ் டே. ரெண்டு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. ஒன்று வந்து பஜாஜ் ஆட்டோவில் பிக்கஸ்ட் பல்சர் எவர் NS 400 ஜிங்கிற புது ப்ராடக்ட் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம் அட் 1.85 லேக்ஸ் ப்ரைஸில். இன்னையிலேருந்து புக்கிங் ஸ்டார்ட் ஆகிருக்கு. நேஷனல் லான்ச் இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கோம் and vehicle will be available for supply from June first week. அது ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வைபவ் பஜாஜ் மூன்றாவது பிஸ்னஸ் என்டிட்டியில் பஜாஜோட இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க. வைபவ் குரூப் வந்து அவங்க சொன்ன மாதிரி 2016லேருந்து பஜாஜ் குழுமத்தோட கூட இருக்காங்க. கரூரில் ஸ்டார்ட் பண்ணி, தஞ்சாவூரில் ஸ்டார்ட் பண்ணி, இன்ஃபேக்ட் வைபவ் குரூப் தான் ரியல் பொன்னியின் செல்வன் சொல்லணும். அங்கேருந்து அவங்க தஞ்சாவூர்லேருந்து இங்கே வந்திருக்கிறதுனால. ஸோ இன்னைக்கு சேலம் மாநகரில் அடியெடுத்து வச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் சேலத்தில் இது எங்களுக்கு ரெண்டாவது மெயின் ஷோரூம். கிட்டத்தட்ட சேலம் மாவட்டத்திலேயே 12-13 அவுட்லெட்ஸ் வித் ஒர்க் ஷாப் இருக்கு. இன்னும் நிறைய இடத்துல இளம்பிள்ளை, தீவட்டிப்பட்டி, அஸ்தம்பட்டி அங்கெல்லாம் வந்து அவுட்லெட் போடுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். Very soon we will put more outlets. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறோம்னா, பஜாஜ் ஆட்டோ பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப வருஷமாக மோட்டார் சைக்கிள் பிஸ்னஸில் அன்பீட்டபிள் நம்பர் 1, பர்டிகுலராக ஸ்போர்ட்ஸ் செக்மெண்ட்டில் பஜாஜ் ஆட்டோ, குறிப்பாக பல்சர் நம்பர் 1ஆக ரொம்ப வருஷமாக இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா 125 சிசிலேருந்து 125 cc and above எல்லாம் கம்ப்ளீட்டாக நம்ம வந்து லீடர்ஷிப்பாக இருக்கும், ரொம்ப வருஷமாக இருக்கும். அது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, சவுத் இந்தியா மட்டும் இல்லை, என்டையர் இந்தியாவில் வந்து ரொம்ப வருஷமாக நம்ம வந்து 125 சிசி அண்ட் அபவ்ல வந்து லீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா தமிழ்நாட்டில் போன வருஷம் நம்ம வந்து நம்பர் 1 பிராண்டாக பல்சர் பிராண்ட் வந்திருக்கு. மோட்டார் சைக்கிள் பிராண்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10-15 பிராண்ட் இருக்குது, உங்களுக்கு தெரியும். அந்த எல்லா பிராண்ட்லையும் தமிழ்நாட்டில் பல்சர் வந்து நம்பர் 1 பிராண்டாக இருக்குது. இன்னைக்கு வந்து புதுசாக 250 cc Pulsar N250 launch பண்ணியிருக்கோம் அட் 1.51 எக்ஷோரூமில். கடந்த 2024ல் நான் ஸ்டாப் மேனியான்னு நம்ம வந்து ஆரம்பிச்சிருக்கோம். நான் ஸ்டாப் மேனியான்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மள்கிட்ட இருக்கிற எல்லா பல்சர் வெஹிக்கிள்ஸையும் அப்கிரேட் பண்ணுறோம். கனெக்டிவிட்டி ஃபியூச்சர்ஸோட, அப்சைட் டவுன் ஃபோர்க்கோட நிறைய நியூ ஃபியூச்சர்ஸ் கொண்டு வந்துட்டு இருக்கோம். இதெல்லாம் கொண்டு வந்ததுனால தான் நம்ம வந்து பல்சரை வந்து நம்பர் 1 தான் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்தில் இன்னைக்கு வைபவ் பஜாஜ் சேலம் திறப்பு விழா காண்றதுனால அவங்களுக்கும் என்னோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, sir. Next, I invite Mr. Balu Mahendra, Vaibhav Bajaj Managing Director, to give a vote of thanks.
அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் வைபவ் குழுமத்தின் சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களோட வளர்ச்சிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்த friends, relatives and business peoples, co dealers சப்போர்ட்லாம் வந்து கண்டிப்பாக நாங்கள் மறக்க முடியாது. நாங்கள் 2016இல் வந்தப்போ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப புதுசு. ஃபஸ்ட்டு ஆட்டோமொபைல்னா என்னன்னே தெரியாது. அதில் தான் என்ட்ரானோம். அதில் கை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் எல்கேஜிலேருந்து இன்னைக்கு காலேஜ் வரைக்கும் கூப்பிட்டு போன ஃபஸ்ட் பஜாஜோட பில்லர்ஸ் நான் சொல்லணும். அவ்வளோ வேல்யூபிள் சப்போர்ட் கொடுத்த பஜாஜ் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you Narasimhan sir. எங்களோட அழைப்பை ஏற்று இவ்வளோ தூரம் உங்களோட டைட் ஷெட்யூலில் இங்கே வந்து இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்டதுக்கு பஜாஜ் மிக மிக்க நன்றி தெரிவிச்சுக்கணும் வைபவ் குரூப் சார்பாக. மற்றும் ஹனுமன் சார், ஆர்எம் சேல்ஸ், உண்மையிலும் ரொம்ப கைட், சின்ன சின்ன விஷயங்களை கூட பார்த்து பார்த்து எப்படி பண்ணணும்னு ஒரு கூட இருந்தே அவ்வளோ ட்ராவல் பண்ணுறோம். உண்மையிலும் great sir, thank you sir. RM service sir, Charles sir, LOA வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோங்கிறத வந்து கஷ்டம் இல்லாமல் எங்களுக்கு பண்ணி கொடுத்தார். ஒவ்வொரு இடத்துலையும் அவ்வளோ கைட் பண்ணார். So thank you, ஒரு valuable support sir. Thank you for அடுத்தது ASM Abhinand sir, sales and Manikandan sir, Vaibhav group சார்பாக thanks சொல்லிக்கிறோம். இவ்வளோ தூரம் இந்த சேலத்தில் வைபவ் ஓப்பன் பண்ணுறதுக்கு வேல்யூபிள் சப்போர்ட்டாக இருந்த நம்மளோட ஸ்டாஃப்ஸ் கிரேட் எஃபர்ட். இந்த ப்ரோக்ராம் இவ்வளோ தூரம் நடக்கிறதுக்கு காரணம் அவங்க தான். எங்களதெல்லாம் சும்மா நாங்கள் சொல்கிறது மட்டும்தான். இந்த ப்ரோக்ராம் என்டையர் ஆர்கனைஸ் பண்ண டோட்டல் வைபவ் ஸ்டாஃப்ஸ் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி இந்த ப்ரோக்ராம் நாங்கள் சேலம் புதுசுன்னு நினச்சோம். ஆனால் சேலம் நாங்களும் புதுசெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி பரத் சாருக்கு வந்து மிகப்பெரிய நான் கிளாப் பண்ணியே ஆகணும். ரொம்ப ரொம்ப சப்போர்ட். ஒரு சின்ன ஒர்க்னா கூட இதுக்காக ஏன் கரூர்லேருந்து வர்றீங்க, நான் இருக்கிறேன்னு சொல்லி அத்தனை ஒர்க்கும் எங்களுக்காக பார்த்து கொடுத்த பரத் சாருக்கு மிக்க மிக்க நன்றி. அதே மாதிரி AV Ramesh sir, thank you sir. எங்களோட அழைப்பை ஏற்று வந்து ப்ரோக்ராம் நல்லபடியாக பண்ணி கொடுத்ததுக்கு வைபவ் குழும சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் பாலசுப்ரமணியம் சார், உண்மையிலும் சார் நேற்று நைட்டு தான் இந்தியா ரீச் ஆனார். நாங்கள் ஃபோனில் சொல்லி ஒரு செகண்ட் கூட மாட்டோம்னு சொல்லவில்லை. அடுத்த செகண்டு எங்களோட அழைப்பை ஏற்றதுக்கு மிக்க மிக்க நன்றி sir. Thank you, thank you so much sir. அதே மாதிரி ஷியாம் சார், ஷியாம் சாருக்கு இந்த தரத்தில் நாங்கள் வந்து நன்றி சொல்லி ஆகணும். மொத மொத சேலத்தில் என்ட்ரானப்போ ஷியாம் சாரோட சப்போர்ட் மிக மிக valuable support. Thank you sir, thank you so much. மற்றும் இங்கே கலந்து கொண்ட அனைத்து நண்பர்கள், உறவினர்கள், friends and relatives, business people மற்றும் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி சேர்ந்த அனைவரும், கோ டீலர்ஸ் அனைவருக்கும் வைபவ் குரூப் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். Thank you, thank you so much.
இன்னைக்கு நம்மளுடைய வைபவ் பஜாஜோடைய கிராண்ட் ஓப்பனிங்க்கு பார்த்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயர்ஸ் ஒருத்தர் வந்து வந்திருக்காரு. ஸோ இவர் கூடவும் நம்ம வந்து பேசலாம். சொல்லுங்க, ஓப்பனிங்க்கு நீங்களும் வந்திருக்கீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு, ஷோரூம் எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பஜாஜ் ஷோரூம்க்கு நாங்களும் ப்ரொமோஷனுக்காக தான் வந்திருக்கோம்.
ஓகே,
ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. மேலத்தாளத்துடன் ஃபர்ஸ்ட்லேயே வந்து செம்மையாக இன்வைட் பண்ணாங்க. அண்ட் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பைக்ஸும் இருக்குது. இப்போ வந்து பஜாஜில் NS 400 இன்றைக்கி வந்து லான்ச் ஆயிருக்கு. ஸோ அந்த நாள் வந்து இந்த ஷோரூம் வந்து இனாகரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவே ரொம்ப ஸ்பெஷல். இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து NS 400-உம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாய்ஸ்க்கு தெரியும் பைக் எவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிறது. ஸோ ரொம்பவும் கிரேஸாக இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் சேலமில் இருந்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி நடுவில் வராமல் பஜாஜ் ஷோரூமை வந்து விசிட் பண்ணுங்கள். ஓகே, கண்டிப்பாக. ஓகே.
thank you. So இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம் என்ன அப்படின்னா இன்னைக்கு தான் வந்து நம்மளுடைய சேலம்ல வைபவ் பஜாஜ் வந்து ஒரு கிராண்ட் ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓப்பனிங் அன்னைக்கே பாத்தீங்க அப்படின்னா 50 பைக்ஸ் வந்து டெலிவரி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு சூப்பரான விஷயம் இல்லையா? ஸோ அந்த ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை சிறப்பிக்கிறதுக்காக Mister N Narasimhan, vice president sales South Circle, Mister Balasubramanian, chairman National Groups அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
இவ்வளோ நேரம் நம்ம சேலம் வைபவ் பஜாஜோடைய ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான ஓப்பனிங்ல நம்ம இணைஞ்சிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து பஜாஜ் பல்சருடைய NS 250 பார்த்தீங்க அப்படின்னாலும் இன்னைக்கு வந்து இங்கே வந்து ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பஜாஜ் பல்சருடைய NS 400 இன்னைக்கு சூப்பரான ஒரு நியூ லான்ச்சிங்காகவும் வந்து இருந்தது. அண்ட் நிறைய சீஃப் கெஸ்ட்லாம் வந்திருந்தாங்க. அண்ட் கெஸ்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்திருந்தாங்க. அண்ட் ஓப்பனிங் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 50 பைக்ஸ் வந்து டெலிவரி பண்ணி ஒரு சூப்பரான சாதனை படைச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம சேலம்ல நம்மளுடைய வைபவ் பஜாஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பையும் மக்கள் கிட்ட பெற்றிருக்கு. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்காக ஸ்பெஷலான கிஃப்ட்ஸும் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் அதை தவிர பார்த்தீங்க அப்படின்னா ஸ்க்ராட்ச் பண்ணுங்க பரிசு அள்ளுங்க அப்படின்ற மாதிரி சூப்பரான பரிசு மழையும் வந்து பொழிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எனிவே வந்து நீங்களும் வந்து உங்களுடைய பைக்கை பஜாஜ் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நேரடியாக வந்து விசிட் பண்ணுங்க. ஸோ எங்கே லொக்கேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலம்ல மையனூர் மெயின் ரோட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா லொக்கேட் பண்ணியிருக்காங்க. ஸோ சீக்கிரமாக வந்து நீங்களும் விசிட் பண்ணலாம். ஸோ மீண்டும் இதே மாதிரி சூப்பரான ஒரு நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். நான் bye from Vishnu Priya. Bye. Hi, hello, வணக்கம் and welcome to the show. நம்ம சேலம் மாங்கனி மாநகர்ல வேர்ல்ட்ஸ் ஃபேவரட் வைபவ் பஜாஜ்.